நாங்க சிம்புவோட பெரிய ரசிகர் நாங்க. அது இல்லாம அவங்க ஊர்க்காரங்க, மாதரத்துக்காரங்க. நாங்க இன்னைக்கு மெரினால போய் சப்போர்ட் பண்ணோம். மத்தியானம் போடுமா ஸ்டேடியம்ல இருந்தோம். இன்னைக்கு என் பையன் சொன்னான், ஃபேஸ்புக்ல வந்துட்டு சிம்போட போட்டோ பார்த்துட்டு அம்மா அங்க போலாமா, நாங்க சாலிகிராமம் வந்தோம் சிம்புக்காக. எங்க டிசம்பர் அப்போ எத்தனை பேர் வந்தீங்க இங்க மாதர் சங்கம்ட்டு ஸ்ட்ரைக் பண்ணீங்க, நின்னீங்க. இன்னைக்கு ஒரு தமிழனுக்காக வந்திருக்காரு. யார் வந்திருக்கீங்க? வந்திருக்க எல்லாருக்கும் மாதர் சங்கம் தமிழச்சியா, தஞ்சாவூர் தமிழச்சியா என்னோட நன்றியை தெரிவிக்கிறேன்.
உட்காருங்கப்பா.
Thank you so much. ரொம்ப நன்றி.
தலா தலா உக்கார், தலா தலா உக்கார், தலா. அவர் மட்டும் நடுவில் நிற்கிறாரு.
இந்த அன்பு இருக்கிற வரைக்கும் Simbu டைலாக்லாம் நல்லா தான் இருக்குது. ஒரு பிரச்சனையே இல்லை. லைவ் டெக்னாலஜி இப்போ சரி, கொஞ்சம் இந்த மேட்டர் முடிஞ்சிச்சு. இப்போ கொஞ்சம் சீரியஸா வருவோம். இப்போ உட்காருமா உட்காருமா.
உட்காருங்க, இங்க உட்காருங்க எல்லாரும்.
இப்போ இன்கேஸ் இப்போ எல்லா ஊர்லயும் இப்ப நம்ம பசங்க எல்லாம் போராடிட்டு இருக்காங்க, உங்க எல்லாருக்கும் தெரியும். மெரினால போராடுறாங்க, எல்லா ஊர்லயும் போராடிட்டு இருக்காங்க, உலகம் பூரா குரல் கொடுக்குறாங்க. இது வரைக்கும் எந்த விதத்திலையும் எதுவுமே வந்து ஒரு மத்திய அரசு சைட்ல இருந்தோ எதுவுமே இது வரைக்கும் வந்து ஒரு இதுக்கான ஒரு தீர்வு வந்து இது வரைக்கும் வரல. இப்போ அடுத்த கட்டமா இப்போ நம்மளுக்கு ஒண்ணும் இல்லை, எனக்கு எனக்கு ஒண்ணும் இல்லை. இப்போ நம்ம நைட் நான் இங்கதான் படுக்க போறேன், நான் உள்ள போய் படுக்க போறது கிடையாது, நான் இங்கதான் தூங்க போறேன்.
இவங்க பேனை லிஃப்ட் பண்ணியே ஆகணும். Jallikattu Jallikattu ஓட பேனை அது சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்றாங்களோ சுப்ரீம் கோர்ட் சொல்றாங்களோ, நம்ம அந்த அளவுக்கு படிக்கலைங்க, நாங்களாம் பாமர மக்கள், எங்களுக்கு தெரியாதுங்க. தூக்கணும், பேனை தூக்கணும், அவ்வளவுதான். இது இப்போ நடக்கல, இவ்வளவு தூரம் வந்து இந்த பிரச்சனை போயும் நாளைக்கு ஏதோ பேச்சுவார்த்தை நடத்துறேன்னு சொல்லியிருக்காங்க, அப்படிதான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லபடியா ஏதாவது ஒரு நல்ல ஒரு தீர்வு நாளைக்கு நம்ம எல்லாருக்கும் முதல் முதல்ல இப்ப வந்து நம்ம எல்லாருமே குரல் கொடுத்திருக்கோம். ஆனா ஒரு இந்த வருஷம் இல்ல, எனக்கு தெரிஞ்சு இதுக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து அத்தனை தமிழர்கள் அத்தனை பேர் குரல் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு நாங்க இவ்வளவு பேர் ஒரு சிம்புல இருந்து அத்தனை நடிகர்கள் இவ்வளவு பேர் வந்ததுனால எல்லாருக்கும் தெரிஞ்சு நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. ஆனா இதுக்கு முன்னாடி அந்த ரெண்டு வருஷமா பேர் தெரியாம வெளியில அவங்க பண்ண போராட்டம் தெரியாம போராடின அத்தனை தமிழர்களுக்கும் முதல்ல ஒரு பெரிய கிளாப்ஸ் அடிங்க. ஏன்னா அவங்க அன்னைக்கு விதைச்ச அந்த ஒரு விதை தான் அவங்க வந்து அன்னைக்கு வந்து போட்ட அந்த ஒரு இதுதான் வந்து இன்னைக்கு நம்ம வந்து கையில எடுத்திருக்கோம். சோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் உண்மையான ஹீரோஸ் வந்து அவங்க தான். இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போராடினாங்க பாருங்க, அவங்க தான் ஆக்சுவலா உண்மையான ஹீரோ. ஆனா என்னன்னா நான் சொன்ன மாதிரி உட்காருமா என்னம்மா இப்போ இத அடுத்த இப்போ இதுக்கு அடுத்த கட்டமா இப்ப என்னன்னா நம்மளுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி நம்ம வந்து சண்டை போடுறதோ இல்ல வந்து போய் மறியல் பண்றதோ கத்துறதோ ஏதோ பஸ் எரிக்கிறதோ, இது this all old old style. நம்ம இன்னைக்கு ஜெனரேஷன், யங் ஜெனரேஷன் படிச்சிருக்கோம், புத்தி இருக்கு, மூளை இருக்கு, அறிவை யூஸ் பண்ணுவோம். இப்போ அந்த பேனை தூக்கணும் அப்படின்னு சொன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணலாம் அப்படின்றத பத்தி சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, நான் செய்யறேன், இறங்கி நான் வந்து செய்யறேன். என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க, ஐடியா கொடுங்க. எல்லாரும் அவங்க அவங்களுக்கு தோன்ற ஒரு விஷயத்த சொல்லுங்க, இதை எப்படி அடுத்த அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போலான்னு. ஏன்னா எத்தனை நாள் தான் வெளியில படுத்து தூங்க முடியும்? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வீட்டுக்கு போக வேணாமா நம்ம? உங்க அப்பா அம்மா எல்லாம் மிஸ் பண்ண மாட்டாங்களாப்பா உன்ன? அதனால இது ஏதாவது பண்ணியே ஆகணும். நான் ஏன் தெரியுமா இவ்வளவு ஜாலியா, ஏன்னா போராட்டம்னா உடனே போராடுவோம், எதுக்கு நம்ம நம்ம தொண்டை தண்ணிலாம் வந்து கத்திக்கிட்டு நம்ம ஜாலியா இருப்போம், அவங்க என்ன நம்மளை பத்தி கவலைப்படுவாங்க கிடையாது. ஆனா அங்க கேட்கிற மாதிரி இந்த விஷயத்த உடனே வந்து நீக்கி நம்மளுக்கு Jallikattu நடத்தியே ஆகணும், நடக்கும், நடக்கணும், அவ்வளவுதான். இதுக்கு உங்க உங்க சைட்ல இருந்து என்ன என்ன விதமான ஒரு அடுத்த கட்ட ஒரு நடவடிக்கை எடுக்கலாம்னு கொஞ்சம் அது என்ன சொல்லுவாங்க, அறிவுபூர்வமா சிந்திக்கக்கூடிய மக்கள், இந்த ரட்சகன் மாதிரி ரத்தபூர்வமா சிந்திக்கிறவங்க வேண்டாம். கொஞ்சம் பிரில்லியண்டா, கொஞ்சம் படிச்சவங்க, கொஞ்சம் points and this and that அப்படின்னு யாராவது இருக்கீங்களா? ஓட்டர் ஐடி வேணான்றீங்களா? எப்படியும் நம்ம ஓட்டே போடுறது இல்லை, அது ஒண்ணு இருக்கு. ஆக்சுவலா அப்புறம் வந்து டாக்ஸ் கட்டுறோம் எல்லாரும், அவங்க சந்தோஷமா இருப்பாங்க நம்ம ஓட்டு போடலன்னா. நீ வேற, அது ஒரு விதத்துல கரெக்டு தான். என்ன சொன்ன இப்ப இம்மிடியட்டா அங்க வந்து ஆக்ஷன் எடுக்கணும்ல. டெல்லிக்கு நம்ம போறதுக்கு இங்கே நம்மள நிறுத்திடுவாங்க. டெல்லி கிளம்ப வேணாம். பேசுறீங்க.
நான் ஒரு சேனலோடைய ப்ரோக்ராம் ஹெட். நான் கேக்குதா? கேக்குதா? ஓகே. நான் ஒரு சேனலுடைய ப்ரோக்ராம் ஹெட்டு, சேட்டலைட் சேனலுடைய ப்ரோக்ராம் ஹெட்டு. இது அரசியலுக்காக சேர்ந்த கூட்டம் அல்ல, ஆர்ப்பாட்டத்துக்காக சேர்ந்த கூட்டம் அல்ல, தமிழ் இனத்துக்காக சேர்ந்த கூட்டம், தமிழ் குரலுக்காக சேர்ந்த கூட்டம். எந்த ஹீரோவும் சொல்லாத ஒரு விஷயத்த Simbu அண்ணன் சொன்னாங்க. அதாவது அகிம்சை வழியில போராடலாம், ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டாம். யார் யாரு எந்தெந்த ஆபீஸ்ல ஒர்க் பண்றீங்களோ அவங்க அவங்க ஆபீஸ்க்கு கீழே வந்து ஒரு பத்து நிமிஷம் இந்த Jallikattu க்காக இருக்க சொல்லி போராட்டினாங்க. அந்த மாதிரி நாங்க ஃபர்ஸ்ட் வந்துட்டு வந்து இருக்கும் போது ஒரு பதினஞ்சு பேர், பதினஞ்சு லைன் தான் இருந்தது, பதினஞ்சு பேர் தான் இருந்தாங்க. ஒரு ஒருத்தவங்களும் பிஎம்டபிள்யூ பெரிய பெரிய கார்ல போயிட்டு இருக்கவங்களாம் எதுக்காக நிக்கிறீங்க கேட்கும்போது Jallikattu க்காக நிக்கிறோம் Simbu சொல்லியிருக்காங்க, அவங்கவுங்க ஆபீஸ்க்கு கீழே இருக்கிறவங்க அவங்க வீட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்காக நிக்கணுன்றதுக்காக சொல்லியிருந்தோம். பதினஞ்சு கூட்டம்ன்றது என்னுடைய ஆபீஸ் வந்துட்டு சேமியஸ் ரோட்ல இருக்கு, சேமியஸ் டவர்ஸ்ல இருக்கு. அதுல பதினஞ்சா இருந்தது, அப்படியே நாற்பது ஐம்பது அறுபதா அப்படியே பெருகிட்டே போயிட்டே இருந்தது. ஒரு ஒருத்தரும் ஒரு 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 கார்ல இருந்தும் வந்து நான் பார்க்கிங்க்கு இடம் கொடுத்தேன். எனக்காக பார்க்கிங் இடம் கொடுத்ததுக்காக வந்து நின்றுட்டு என் கூட கை சேர்த்துட்டு வந்து நின்னாங்க. இப்படி ஒரு ஒரு ஹீரோவும் Simbu அண்ணனுக்காக வந்த மாதிரி ஒரு ஒரு ஹீரோவும் இப்ப நம்ம அங்க பாத்துட்டு இருக்கோம், மெரினா பீச்ல பாத்துட்டு இருக்கிறோம், AYM ஸ்டுடியோல பாத்துட்டு இருக்கிறோம், இப்ப இங்க இவ்வளவு கூட்டத்தை பாத்துட்டு இருக்கிறோம். எல்லாருமே வந்துட்டு ஒரே விஷயத்துக்காக தான் போராடிட்டு இருக்கிறாங்க, அகிம்சை வழியில போராடிட்டு இருக்கிறாங்க. எங்களை நாங்க அகிம்சை வழியில போராடிட்டு இருக்கணும்னு நினைக்கிறோம். எங்களை அதிரடி படையா மாத்திடாதீங்க, அகிம்சை வழியில மட்டும் நாங்க இருக்கிறோம். ரொம்ப நேரம் ஆகாது, கொட்ட கொட்ட எவ்வளவு நேரம் தான் குனிஞ்சிட்டு இருப்போம். குனிஞ்சவன் எல்லாமே நிமித்துட்டாச்சு.
எல்லாமே நிமிந்தாச்சு. அதை நீங்க மெரினா பீச்ல பாத்திருப்பீங்க, AYM ஸ்டுடியோல பாத்திருப்பீங்க. இப்ப இங்க இவ்வளவு கூட்டம், Simbu அண்ணனுக்காக இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு, இவ்வளவு பேரை பாத்துட்டு இருக்கீங்க நீங்க. அண்ணனுக்காக இவ்வளவு இவ்வளவு பேர் வந்துட்டு இருக்கீங்க. நானும் இப்பதான் எனக்கு மேரேஜ் ஆச்சு, என் ஒய்ஃப் விட்டுட்டு நானும் இப்ப தனியா தான் வந்துட்டு இருக்கிறேன். எல்லாருமே வந்துட்டு இருக்கிறதுக்காக ஒரே விஷயத்துக்காக வந்துட்டு இருக்கிறோம். அதுவும் இப்ப நம்ம எல்லாருமே எது எந்த ஒரு போராட்டமும் இல்லாம அகெயின்ஸ்ட் வெளியில நடக்கிறோம். இதே மாதிரி நடந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக நடந்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நல்ல நல்ல விதமான ஒரு ரிசல்ட் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். நல்ல விதமான ரிசல்ட் வரும்னு எதிர்பார்க்கிறோம். இதே மாதிரி Simbu அண்ணனுக்காக இவ்வளவு பேர் வந்ததுக்கு ரொம்ப thanks, ரொம்ப hands off first of all. ஏன்னா நான் அங்க மெரினா பீச்ல இருந்தா மெரினா பீச்ல தான் இவ்வளவு நேரம் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எங்க சேனல்லாம் அங்கதான் இருக்கு. நாளைக்கு எனக்கு போனா எனக்கு வேலை இருக்குமான்றது தெரியாது. ஏன்னா நான் சேட்டலைட் சேனல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். இங்க இங்க வர்றதுக்கு இங்க வர்றதுக்கு அவ்வளவு தடை இருந்தது. அந்த தடைகள்லாம் மீறி நான் இங்க வந்திருக்கேன். எனக்கு எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எனக்கு நாளைக்கு வேலை இல்லாட்டினாலும் நான் மறுபடியும் ஏதாச்சும் ஒரு சேனலுக்கோ இல்லை ஆல்ரெடி ஆட் ஃபிலிம் டைரக்ட் பண்ணியிருக்கேன், நான் வந்துருவேன். நான் என்ன அங்க இருந்து இங்க வந்திருக்கேன்னா அது உங்களுக்காகனா, உங்க உங்களுக்காக, மண்ணுக்காக, தமிழுக்காக. அதாவது நான் இங்க வந்து இவ்வளவு கூட்டம் இருக்கும்ட்டு உண்மையிலே எதிர்பார்க்கவே இல்லை. இங்க வந்துட்டு இவ்வளவு கூட்டம் இருக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. இப்ப இவ்வளவு தூரம் தூக்கத்தை விட்டுட்டு எல்லாருமே இருக்கிறாங்க. எதுக்காக? எல்லாமே இந்த மண்ணுக்காக வந்திருக்காங்க. எல்லாருமே நல்ல ரிசல்ட் வரும்னு எதிர்பார்க்கிறோம். நாங்க அமைதியா அகைன்ஸ்ட் வெளியில போராடணும்னு நினைக்கிறோம். எங்களை அதிரடி படையா மாத்திடாதீங்க. அவ்வளவுதான் சொல்றேன். Thank you.
பொண்ணுக்காக உயிரே கொடுக்குறோம், மண்ணுக்காக குரல் கூட கொடுக்க மாட்டோம். இல்ல, அவர் பேசுனதுல இருந்து இந்த மாஸ் டைலாக் கிடைச்சது. ஆனா மேட்ரு கரெக்டான மேட்ரு இல்ல. இதுக்கு என்னன்னா, ஏன் நான் கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஜாலியா உங்களெல்லாம் இதுவா வச்சிருக்கேன்னா, அந்த ஒரு போராட்டம், அந்த ஒரு இது எனக்கு வந்து உண்மையிலே கஷ்டமா இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாரும் சந்தோஷமா ஹாப்பியா இருக்க வேண்டிய ஒரு பிள்ளைங்க நம்மளை கூட்டு வந்து தேவையில்லாம உட்கார வச்சு நம்மளுக்கு எப்ப பாரு பிரச்சனை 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 அடிக்கிறாங்க. என்ன அடிப்பானுங்க நான் பார்த்துருக்கேன், நான் அதை தாங்கிட்டேன், எனக்கு அது பழகிடுச்சு. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, உங்களை போட்டு எதுக்கு இப்படி பண்ணினே இருக்காங்கன்னு எனக்கு உண்மையிலே சத்தியமா எனக்கு தெரியல. இது ஏதாவது ஒரு இடத்துல இது நின்னே ஆகணும். அதுக்கு தான் நான் சொல்றேன், இது அடுத்த கட்டத்துக்கு இதை நம்ம எப்படி எடுத்துட்டு போகலாம். அங்க இருக்கிறவங்க வந்து இல்ல உட்காருமா, உட்காரு கேக்குறாங்கல்ல, உட்காரு, சிதம் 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 உட்கார் உட்காரு உட்காரு உட்காரு.
என்னன்னா கொஞ்ச நேரத்துல பப்ளிக் நியூசன்ஸ் கேஸா இந்த மாதிரி மைக்ல எல்லாம் பேசுறது அரெஸ்ட் பண்ணாலும் பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் பேசுறதே கேட்காது. உட்காரு. அதாவது இப்ப அதுதான் நான் சொல்றேன், இப்ப நம்ம இங்க பேசுறதுனாலயோ, இப்ப நம்ம இங்க குரல் கொடுக்கறதுனாலயோ, கத்துறதுனாலயோ, சாப்பிடாம இருக்கிறதுனாலயோ, கூட்டம் கூட்டுறதுனாலயோ, திரட்டுறதுனாலயோ ஏதாவது நடக்கணும்னா எப்பயோ நடந்திருக்கணும். ஏன்னா அவ்வளோ பெரிய மாஸ் கிரௌடு யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. எந்த நடிகனுக்கும் கிடையாது, எந்த அரசியல்வாதிக்கும் கிடையாது. தமிழுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் வந்த மாஸ் கிரௌட பார்த்தல, அவ்வளோ பேர் வந்து நின்னுறாங்க. என்ன சொல்ல வரேன்னா, அத்தனை பேரோட அந்த ஊர்ல நின்னவங்க, நைட் அங்க படுத்தவங்க, அப்பதான் எனக்கு தோணுச்சு, அவங்களே வந்து ரோட்ல இறங்கி உட்கார்ந்து இருக்கும் போது நம்மளுக்கு என்ன வந்து உட்காரணும். ஆனா நம்மளுடைய போராட்டம் வந்து